ரயில்வே பாலத்தில் சுரங்கப்பாதை அமைக்க கோரி சுரங்கப்பாதை அமைக்க கோரி நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் பகுதியிலே, எல்லை தோட்டம் பகுதியிலே, ஏழாம் நம்பர் வீதியிலே, ஏழாம் நம்பர் வீதியிலே பாபுசி காலனியில் பாபுசி காலனியில் பாதாள சாக்கடை அமைக்க கோரி திமுக கழகம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். ஏனப்பான ஆட்சியிலே, ஏனப்பான ஆட்சியிலே சிஎம்சி காலனி பகுதியிலே, சிஎம்சி காலனி பகுதியிலே குண்டும் குழியாய் கிடக்குது பாரு, குண்டும் குழியாய் கிடக்குது பாரு. தரமில்ல தார் சாலை, தரமுள்ள சாலை அமைக்க கோரி, தரமுள்ள சாலை அமைக்க கோரி மக்கள் நலனில் அக்கறை உள்ள, மக்கள் நலனில் அக்கறை உள்ள
மக்கள் நலனில் அக்கறை உள்ள
திமுகவின் ஆர்ப்பாட்டம்,
திமுகவின் ஆர்ப்பாட்டம்,
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
மாநகராட்சியை கண்டித்து
மாநகராட்சியை கண்டித்து
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
Karpana Gounder layout,
Karupanna Gounder layout,
Karpanna Gounder layout.
Karupanna Gounder layout.
மக்கள் தருகிற வரி பணத்தில்,
மக்கள் தருகிற வரி பணத்தில்,
மக்கள் தருகிற வரி பணத்தில்
மக்கள் தருகிற வரி பணத்தில்
கட்டிய சமுதாய கூடத்தை,
கட்டிய சமுதாய கூடத்தை,
கட்டிய சமுதாய கூடத்தை
கட்டிய சமுதாய கூடத்தை
திறந்துவிடு, திறந்துவிடு,
திறந்துவிடு, திறந்துவிடு,
உடனடியாக திறந்துவிடு.
உடனடியாக திறந்துவிடு.
வீலாங்குறிச்சி ரோட்டில்.